வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. நாம் திருமுருகாற்றுப்படையின் பெருமையை இப்பொழுது பார்க்கப் போகிறோம். பத்து பாட்டுள் முதல் பாட்டாக வைக்கப்பெற்ற திருமுருகாற்றுப்படையை சிவபக்தர்கள் வேறு ஒரு வகையில் போற்றி பாதுகாக்கிறார்கள். இலக்கிய புலவர்கள் சங்க நூல்களில் ஒன்றான அதனை தொகை நூல்களில் வைத்து போற்றி வருவதை முன்பு பார்த்தோம். சைவர்கள் பாராயணத்துக்கு உரிய நூல்களாகவும் வேதத்தை போன்றனவாகவும் போற்றி பாதுகாத்து வருவன சைவ திருமுறைகள். அந்த சைவ திருமுறைகள் பன்னிரண்டு என்பதை யாவரும் அறிவோம். அந்த பன்னிரெண்டில் ஒன்பதாம் திருமுறையாகிய திருவிசைப்பாவும் பதினோராம் திருமுறையும் பல பெருமக்கள் பாடிய பாடல்களின் தொகுதிகளாகும். பதினோராம் திருமுறையில் இறைவன் பாடிய திருமுகப்பாசுரம் முதல் நம்பியாண்டார் நம்பி பாடிய திருநாவுக்கரசர் திருவேகாதச மாலை வரையில் பலருடைய நூல்கள் அடங்கியிருக்கின்றன. காரைக்கால் அம்மையார் இயற்றிய நூல்களும் பட்டினத்தார் பாடல்களும் வேறு பல பெரியோர்களுடைய பாடல்களும் இந்த தொகுதியில் இடம்பெறுகின்றன. இந்த திருமுறையில் கோக்கப்பெற்ற நூல்களில் திருமுருகாற்றுப்படையும் ஒன்று. நக்கீரதேவ நாயனார் இயற்றிய திருமுருகாற்றுப்படை என்ற அடையாளத்தோடு அதனை பதினோராம் திருமுறையில் காணலாம். இடைக்காலத்தில் சங்க நூல்கள் இருக்கிற இடம் தெரியாமல் மங்கி கிடந்தன. தமிழ்நாட்டில் கம்பராமாயணம், நைடதம், மகாபாரதம் முதலியவற்றையே படித்தவர்கள் மிகுதியாக இருந்தார்கள். சங்க நூல்கள் இன்னவை என்பது சில காலத்திற்கு புலவர்களுக்கே தெரியாமல் இருந்தது. மகா மகோபாத்தியாய டாக்டர் உவே சுவாமிநாதர் ஐயர் அவர்கள் தோன்றி பழம் தமிழ் நூல்களை கண்டெடுத்து ஆராய்ந்து விளக்கம் எழுதி நல்ல முறையில் பதிப்பித்து வெளியிட்டார்கள். அதன் பிறகே சங்க நூல்களின் ஒளி எங்கும் பரவலாயிற்று. இன்று பள்ளிக்கூடத்து மாணவர்கள் முதல் புலவர்கள் ஈராக எல்லோரும் சங்க நூல்களை பற்றி பேசி பெருமை அடைகின்றனர். ஐயர் அவர்கள் காலத்திற்கு முன் பல ஆண்டுகள் சங்க நூல்கள் தமிழ்நாட்டில் உலவாமல் மங்கியிருந்தன. பிற சங்க நூல்கள் மங்கியிருந்தாலும் திருமுருகாற்றுப்படை மாத்திரம் ஏனையவற்றோடு மறைந்து போகாமல் தமிழ்நாட்டினரால் பாராயணம் செய்வதற்குரியதாக இருந்து வந்தது. இதற்கு காரணம் அதனை பதினோராம் திருமுறையில் ஒரு நூலாக வைத்து கோத்ததுதான். பத்து பாட்டிலும் பதினோராம் திருமுறையிலும் பெருமை பெற்று இலங்கும் திருமுருகாற்றுப்படையை இலக்கிய நூல்களில் சிறந்த இலக்கியமாகவும் முருகன் பெருமையை உரைக்கும் நூல்களில் பழம் பெருமை வாய்ந்த நூலாகவும் கருதி புலவர்களும் பக்தர்களும் இன்றும் போற்றி வருகிறார்கள். சங்கத்தொகை நூலாகிய பத்துப்பாட்டில் ஐந்து பாடல்கள் ஆற்றுப்படை என்பதை முன்பே நாம் கண்டோம். ஆற்றுப்படை என்பது பழங்காலத்தில் புலவர்கள் அரசர்களையும் வள்ளல்களையும் பாராட்டுவதற்காக அமைத்து கொண்ட நூல் வடிவம். தமிழ்நாட்டில் பல வகையான ஆற்றுப்படைகள் இருந்தன என்பதை அதன் இலக்கணத்தால் தெரிந்து கொள்ளலாம். தொல்காப்பியம் என்னும் பழைய இலக்கணத்தில் ஆற்றுப்படையின் இலக்கணம் தனியே அமைந்திருக்கிறது. அதை பற்றி வேறு இடங்களிலும் சில செய்திகளை தொல்காப்பியர் கூறுகிறார்.
இலக்கியம் கண்டதற்கு இலக்கணம் இயம்புதல் மரபு ஆதலின் ஆற்றுப்படைகள் பலவற்றைக் கண்டு அவற்றின் இலக்கணத்தை தொல்காப்பியர் வகுத்தார் என்று கொள்ள வேண்டும். பிற்காலத்தில் தோன்றிய வேறு பல நூல் வகைகளுக்கு இலக்கணம் தொல்காப்பியத்தில் காணவில்லை. ஆற்றுப்படையின் இலக்கணம் நன்கு அமைந்ததை கொண்டு பழங்காலத்தில் ஆற்றுப்படை பெருக வழங்கி இருக்க வேண்டும் என்று தெரிந்து கொள்ளலாம். கவிஞர்கள் ஏதேனும் ஒன்றை சொல்ல வேண்டுமானால் ஏனையவர்கள் சொல்கிற மாதிரி சொல்ல மாட்டார்கள். அப்படி சொன்னால் அது சுவையற்று சப் என்று இருக்கும். காசிக்கு போனான், காவடி கொண்டு வந்தான் என்று சும்மா சொன்னால் அதில் நயம் இல்லை. அதனை பலபடியாக வர்ணித்து பல நிகழ்ச்சிகளை எடுத்து சொன்னால் சொல்கின்ற முறையில் இன்பம் உண்டாகும். ஆற்றுப்படை என்பது சுவை பயக்கும்படி ஒருவருடைய புகழ் நலத்தை சொல்லும் வகை. அதன் இலக்கணம் பின்வருமாறு: கூத்தரும் பாணரும் பொருநரும் விரலியும் ஆற்றிடை காட்சி உறழத் தோன்றி பெற்ற பெருவளம் பெறாஅர்க்கு அறிவுரீஇச் சென்று பயன் எதிரச் சொன்ன பக்கமும். இது தொல்காப்பியத்தில் குறிக்கப்பட்டிருக்கிறது. பழங்காலத்தில் தமிழ்நாட்டில் புலவர்களும் கலைஞர்களும் எப்போதும் பல ஊர்களுக்கு சென்று கொண்டே இருந்தார்கள். யார் யார் தம்முடைய கலைத்திறனை பாராட்டுவார்களோ அவர்களை தேடிச் சென்றார்கள். தமக்கென்று ஓர் ஊர் இருந்தாலும் அவர்கள் எப்போதும் தமிழ்நாடு முழுவதும் உலவிக் கொண்டிருந்தார்கள். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற உள்ளப்பாங்கு உடையவர்கள். ஆதலின் எங்கே சென்றாலும் அவர்கள் பாராட்ட பெற்றார்கள். தங்களிடத்தில் உள்ள கலையினால் சிறப்பை அடைந்தார்கள். செல்வர் புலவர்களை பாதுகாத்தலும் கலைஞர்களுக்கு பரிசளித்தலும் சிறப்பு தரும் செயல்கள் என்று நம்பி இடைவிடாமல் அவ்வாறு செய்து வந்தனர். ஆகவே அந்த கலைஞர்கள் யாவரும் ஓரிடத்தில் தங்காமல் அங்கங்கே உள்ள செல்வர்களை நாடி சென்று தங்கள் கலைத்திறத்தை காட்டி பரிசு பெற்று வாழ்ந்தார்கள். இயல் தமிழில் வல்லவர்கள் புலவர்கள், இசைத்தமிழில் வல்லவர்கள் பொருணர், பாணர், விரலியர்கள், நாடகத் தமிழில் வல்லவர்கள் கூத்தர். இவர்கள் யாவரும் எப்போதும் தமிழ்நாட்டில் உலவிக் கொண்டிருப்பார்கள். கலை நயம் தேரும் புரவலர்கள் எங்கே இருக்கிறார்கள் என்று நாடியபடியே இருப்பார்கள். பெரும்பாலும் இந்த கலைஞர்களும் புலவர்களும் தாம் பெற்ற பரிசில்களை உடனுக்குடன் செலவழித்து விடுவார்கள். நாளைக்கு வேண்டுமே என்ற கவலை இல்லாமல் கிடைத்த பொருளை அவ்வப்போது தாம் பயன்படுத்திக் கொள்வதோடு பிறருக்கும் தந்து விடுவார்கள். கற்றோர் உலகத்தில் உதவுகின்ற அவர்களுக்கு உண்மை உலகத்தை பற்றிய கவலை இருப்பதே இல்லை. ஆதலால் பாணர்களையும் புலவர்களையும் பிற கலைஞர்களையும் வறியவர்களாகவே பார்க்கிறோம். இலக்கியங்களில் அவர்களை பற்றிய வருணனை வரும்போதெல்லாம் அவர்களுடைய வறிய நிலையை பற்றிய செய்திகளே வருகின்றன. ஏழைகளாகிய அவர்கள் சென்று கொண்டிருக்கும் போது ஒரு வள்ளலிடத்தில் பரிசு பெற்ற வேறு ஒருவன் எதிர்ப்படுவான். அவனை கண்டு எதிர்வரும் வறிய பாணனோ புலவனோ அவனை பெரிய செல்வன் என்று கருதி வணங்கி நிற்பான்.
வளமான தோற்றத்தோடு வரும் புலவன் தன்னுடைய தோழர்கள் வறிய நிலையில் இருப்பதைக் கண்டு, நானும் உங்களைப் போல்தான் இருந்தேன், இன்ன செல்வரை சென்று அடைந்தேன், என் அறிவுத்திறமையை நாட்டினேன், அவரால் பரிசு பெற்றேன், நீங்களும் அவரிடம் போனால் சிறந்த பரிசுகளை பெறலாம் என்று சொல்வான். இப்படி சொல்லும் வகையில் அமைந்திருப்பதுதான் ஆற்றுப்படை என்ற நூலாகும். ஆறு என்பது என்ன? வழி. படை என்பது படுத்துதல், செலுத்துதல், வழிகாட்டுதல் என்று பொருள்படும். இப்படி ஆற்றுப்படுத்துகிறவர்கள் கூத்தர், பாணர், பொருணர், விரலியர் என்ற நால்வர் என்று தொல்காப்பியம் சொல்கிறது. இலக்கியங்களை கொண்டு புலவரையும் சேர்த்து கொள்ள வேண்டும். தாம் பெற்ற பெருவளத்தை பெறாதவர்களுக்கு அறிவுறுத்தி அவர்களையும் சென்று பயன் அடையும்படி சொன்னது ஆற்றுப்படை என்பது தொல்காப்பிய சூத்திரத்தின் பொருள். ஆகவே ஆற்றுப்படைக்கு மூன்று வகையினர் இன்றியமையாதவர்களாக இருந்தனர். வறியவன் ஒருவன், பரிசு பெற்று வரும் ஒருவன், பரிசு தருபவன் ஒருவன். ஆற்றுப்படை பரிசு தருபவனுடைய பெருமையை சொல்வது. பாடுகிற புலவன் கூத்தனோ புலவனோ பாணனோ பரிசு பெற வழிகாட்டும் வகையில் பாடுவான். திருமுருகாற்றுப்படை என்ற நூல் புலவர் ஆற்றுப்படை வகையை சார்ந்தது. பாணனுக்கு வழிகாட்டுவது பாணாற்றுப்படை என்றும், கூத்தருக்கு வழிகாட்டினால் கூத்தராற்றுப்படை என்றும், விரலியர் பொருணர் ஆகியவர்களுக்கு வழிகாட்டினால் விரலியாற்றுப்படை பொருணர் ஆற்றுப்படை என்றும் பெயர் பெறும். புலவரை ஆற்றுப்படுத்தும் நூலுக்கு புலவர் ஆற்றுப்படை என்று பெயர். பத்துப்பாட்டில் தனி நூல்களாக உள்ள ஆற்றுப்படைகளே அன்றி புறநானூற்றில் சில பாடல்கள் ஆற்றுப்படைகளாக அமைந்துள்ளன. பிற்காலத்தில் கச்சியப்ப முனிவர் திருத்தணிகை ஆற்றுப்படை என்ற நூலை செய்திருக்கிறார். ஏட்டுச்சுவடியில் பாணாற்றுப்படை என்ற நூல் ஒன்று உண்டென்று மகா மகோபாத்தியாய டாக்டர் திரு உ வே சுவாமிநாதையர் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். பிற்காலத்தில் ஆற்றுப்படை பாடும் வழக்கம் குறைந்துவிட்டது. ஆதலின் மிகச்சிற ஆற்றுப்படைகளே உள்ளன. பெரும்பாலும் யார் பயன் பெற முயல்கிறார்களோ அவர்கள் பெயரால் ஆற்றுப்படைக்கு பெயரிடுவது வழக்கம். பாணனுக்கு வழிகாட்டினால் பாணாற்றுப்படையாகும். புலவருக்கு கூறுவது புலவராற்றுப்படை. திருமுருகாற்றுப்படைக்கு அந்த முறையில் பெயர் சொல்வதானால் புலவர் ஆற்றுப்படை என்றே சொல்ல வேண்டும். சில உரை ஆசிரியர்கள் இதை அவ்வாறே குறித்திருக்கிறார்கள். முருகனை காண வேண்டும், கண்டு பயன் பெற வேண்டும் என்ற ஆர்வமுடைய புலவன் ஒருவன் இருக்கின்றான். அந்த பெருமானுடைய அருளை பெற்ற மற்றொரு புலவர் அவனை கண்டு இன்ன வழியில் சென்று இன்ன இடத்தில் கண்டால் முருகனுடைய தரிசனம் கிட்டும், அவன் திருவருளையும் பெறலாம் என்று சொல்லும் வகையில் அமைந்தது திருமுருகாற்றுப்படை. இதனை பாடியவர் நக்கீரர் என்னும் பெரும் புலவர். அவரை மதுரை கணக்காயனார் மகனார் நக்கீரனார் என்று வழங்குவது பழைய மரபு. நக்கீரருடைய தந்தையும் பெரும் புலவர்தான். அவர் மதுரை மாநகரத்தில் பெரிய ஆசிரியராக இருந்தவர்.
கணக்காயனார் என்பது ஆசிரியருக்கு பெயர். அவருடைய இயற்பெயர் இன்னது என்று தெரியவில்லை. அந்த காலத்தில் ஆசிரியர்களுக்கு பெருமதிப்பு வைத்து அவர்களுடைய இயற்பெயரை சொல்லாமல் ஆசிரியர் என்றே சொன்னார்கள். ஊரை சொன்னாலும் பெயரை சொல்லக்கூடாது என்பது இந்த மரியாதை பற்றி எழுந்த பழமொழி. ஆகையால் மதுரை கணக்காயனாருடைய பெயரை சொல்லாமல் ஊரை சொன்னார்கள். மதுரையில் இருந்த ஆசிரியர் என்ற அளவில்தான் அவரை பற்றி நாம் இப்போது தெரிந்து கொள்கிறோம். அவருடைய திருப்புதல்வர் நக்கீரர். புலவருடைய பிள்ளை புலவராகவே இருப்பது அரிது. ஓரளவு அறிவு பெறலாமே அன்றி நூல்களை இயற்றும் புலமை எல்லா புலவர்களுடைய பிள்ளைகளுக்கும் கிடைப்பது இல்லை. ஆனால் மதுரை கணக்காயனாருக்கு பிறந்த புதல்வராகிய நக்கீரர் சிறந்த புலவராக விளங்கினார். மதுரையில் இருந்த கடைச்சங்கத்தின் நாற்பத்தொன்பது புலவர்கள் இருந்து தமிழை ஆராய்ந்தனர் என்றும் அவரில் நக்கீரர் சிறந்தவராக இருந்தார் என்றும் தெரிய வருகிறது. நக்கீரர் என்ற சொல் இன்ன பொருளை உடையது என்று திட்டமாக கூற முடியாது, தெரியவில்லை. கீர் என்பதற்கு சொல் என்று பொருள். சிறப்பான சொல்லை உடையவர் என்று ஒருவாறு பொருள் கொள்ளலாம். நா என்ற எழுத்து சிறப்பை குறிப்பதற்கு வருவது. நப்பூதனார், நப்பாலத்தனார், நச்செள்ளையார், நத்தத்தனார் என்று உள்ள சங்க காலத்து பெயர்களில் சிறப்பை குறிக்கும் நா என்னும் எழுத்து இருப்பதை காண்கிறோம். ஆகவே பல வகையில் சிறப்பை அடைந்த கீரர் என்று அந்த சொல்லுக்கு பொருளை கொள்ளலாம். நக்கீரரை கீரர் என்றே வழங்குவதும் உண்டு. நக்கீரர் பத்து பாட்டில் உள்ள நெடுநல்வாடையையும் இயற்றியவர். அவர் இயற்றிய பல பாடல்கள் பிற சங்க நூல்களில் இருக்கின்றன. அவர் சங்கு அறுக்கும் அந்தணர் குலத்தில் பிறந்தவர் என்று சிலர் கூறுவர். வேதம் ஓத வராத அந்தணர்களை மாடு மேய்க்கவும் சங்கு அறுக்கவும் ஈடுபடுத்துவது பழைய வழக்கம். வேளா பார்ப்பான் வாளரம் துமித்த வளை என்று அகநானூற்றில் வருகிறது. வேள்வி செய்யாத அந்தணர்கள் அறத்தினாலே வளை அறுப்பார்கள் என்பது அதனால் தெரிய வருகிறது. வங்காளத்திலும் இப்படி சங்கு அறுக்கும் தொழிலில் அந்தணர்கள் ஈடுபட்டிருந்தார்களாம். கல்கத்தாவில் சங்கு அறுக்கும் சந்து என்று ஒரு சந்தே இருக்கிறதாம். நக்கீரர் பாடிய தனி நூல்களாக திருமுருகாற்றுப்படையும் நெடுநல்வாடையும் இப்போது கிடைக்கின்றன. பதினோராம் திருமுறையில் அவருடைய பெயரால் கைலை பாதி, காளத்தி பாதி, அந்தாதி, திரு ஈங்கோய்மலை எழுபது, திருவலஞ்சுழி மும்மணிக்கோவை, திரு எழுக்கூற்றிருக்கை, பெருந்தேவ பாணி, கோபப்பிரசாதம், கார் எட்டு, போற்றி திருக்கலி வெண்பா, திருமுருகாற்றுப்படை, திருக்கண்ணப்ப தேவர் திருமறம் என்னும் பத்து நூல்கள் உள்ளன. திருமுருகாற்றுப்படையை அன்றி மற்ற நூல்கள் சங்க காலத்தில் வாழ்ந்த நக்கீரருடைய வாக்கு அல்ல என்று சில ஆராய்ச்சியாளர்கள் சொல்வார்கள்.
நக்கீரர் புராணங்களில் வருகிற புண்ணிய புருஷராக விளங்குகிறார். திருமுருகாற்றுப்படை தோன்றியதற்கு காரணமாக ஒரு கதை உண்டு. அந்த கதையில் வரும் நிகழ்ச்சிகள் மதுரையிலும் காளத்தியிலும் திருப்பரங்குன்றத்திலும் நிகழ்ந்தன. அதனால் மதுரை திருவிளையாடல் புராணங்களிலும் திருப்பரங்குன்ற புராணத்திலும் காளத்தி புராணத்திலும் நக்கீரர் திருமுருகாற்றுப்படை பாடிய வரலாறு இடம்பெறுகின்றது. இந்த வரலாற்றில் ஒவ்வொரு புராணத்திலும் சில வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் நக்கீரர் சிவபெருமானுடைய சாபத்தை பெற்று அதனை நீக்கிக் கொள்ளும் பொருட்டு கைலாச யாத்திரை சென்றார் என்றும், இடையில் ஒரு மலை குகையில் அகப்பட்டு அடைப்பட்டு முருகப்பெருமான் மேல் திருமுருகாற்றுப்படை பாடி விடுதலை பெற்றார் என்றும், பின்பு காளத்தி மலை சென்று கைலாச தரிசனம் செய்து சாபத்தினின்றும் விடுதலை பெற்று மீண்டும் மதுரையை அடைந்தார் என்றும் உள்ள செய்தி எல்லாவற்றுக்கும் பொதுவானது. கதைக்கு ஆதாரமான செய்தி சிறியதாக இருந்தாலும் புலவர்கள் தங்கள் தங்கள் கற்பனை வனத்தினால் விரிவாக பெருக்கி சொல்லியிருக்கிறார்கள். திருமுருகாற்றுப்படை மிகச்சிறந்த நூல் என்பதும் பெரிய பயனை தருவது என்பதும் ஆற்றுப்படைகள் எல்லாம் தோன்றியது போல தோன்றியது அன்று என்பதும் உணர்ச்சி கொந்தளிப்பின் உருவமாக அது எழுந்தது என்பதும் மேலே சொன்ன புராணங்களில் உள்ள வரலாறுகளால் ஊகித்து தெரிந்து கொள்வதற்கு உரியன. இனி அது பிறந்த கதையை பின்பு பார்ப்போம். நன்றி, வணக்கம். Uma balasubramanian.